அன்பான மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிங்க. நிஜமாகவே மனசார சொல்கிறேன், அவ்வளோ பெரிய நன்றி. உங்கள் யாரையுமே நான் பார்த்தது கிடையாது. ஆனால் என் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும் எப்பயுமே. நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட்ஸில் பேசும்போது, எனக்குல என்னோடய ஏதாவது இப்போ என்னோடய வீடியோ பார்க்கும்போது சரி, என்னோட நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன் கமெண்ட்ஸ்லாம் நிறைய படிக்கும்போது. அந்த மாதிரி வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து 500 வந்து நான் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் எல்லோரும் தான் காரணம், சரிங்களா? நீங்கள் மட்டும்தான் காரணம். உங்களால் தான் இது வந்து 5000 சப்ஸ்கிரைபரை வந்து நான் வந்து தொட்டிருக்கேன். இதுக்கு நிறைய வந்து டைம் எடுத்திருக்கேங்க. அது டைம் எடுத்தாலுமே வந்து இந்த டைம் வந்து எனக்கு முக்கியமான டைம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என்னோடய வீடியோஸ் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க, நிறைய எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க. அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அப்படி போடுங்க, இப்படி போடுங்க அப்படின்னு. ஒரு சின்ன ப்ரொமோ வந்தால் கூட, மகாநதி ப்ரொமோ வந்துருச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, சிஸ்டர் ப்ரொமோ வந்துருச்சு, அதை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசுகிறதுனால தான் நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நம்மளை பார்க்குறாங்க, நம்ம போடுற வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பயங்கர சந்தோஷமாக ஹாப்பியாக தான் அப்லோட் பண்ணுறேன். நான் சேனல் வச்சுருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஒரு சில பேர்த்துக்கு கூட தெரியுமா என்னன்றது அது எனக்கு தெரியாது. நிறைய எனக்கு தெரிஞ்சு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது கூட எனக்கு வந்து நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. 5000 சப்ஸ்கிரைபர் பெரிய விஷயந்தான் அப்படிங்கிறது. மகாநதி சம்மந்தமாக வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். முக்கியமாக அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். நிறைய அவங்கள நம்ம சீரியல் பார்க்குறோம், இன்ட்ரெஸ்ட்டாக நமக்கு தோன்றதை நம்ம வந்து பேசுகிறோம். அதை வந்து நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என்னோடய வீடியோ ஃபுல்லாக எல்லாருமே பார்க்குறீங்க. கரெக்டாக எப்போ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறவங்க அவ்வளோ பேர் இருக்கீங்க. உங்களால் தான் நான் வந்து ஃபேமிலியில் ஒருத்தவங்களாக நீங்கள் ஆயிட்டீங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ யாருமே பார்த்ததில்ல. ஆனால் என்னோடய ஃபேமிலியில் நீங்கள் ஒருத்தவங்களாக ஆயிட்டீங்க அப்படின்னு தான் நான் எப்பயுமே நினைப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம வீடியோ காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கு போடுறோம் சீரியல் பார்த்துட்டு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அதை பார்த்து அதுக்கான ரிப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சூப்பராக வந்து நிறைய பாசிட்டிவான இதை தான் நான் எடுத்துப்பேன். நெகட்டிவாக இருக்கிறத நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா மைண்டில் எடுத்துக்க மாட்டேன். பார்ப்பேன், எல்லாத்தையுமே பார்ப்பேன். நான் வந்து அவ்வளோ ப்ரில்லியன்ட்டு, நான் வந்து எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்றத நான் எப்பவுமே யோசிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதான். அதனால் வந்து இந்த தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிற விஷயத்தை நீங்கள் சொல்கிறத நான் எடுத்துப்பேன். எனக்கு தெரியாததை நல்ல விஷயம் சொன்னாலும் கேட்டுப்பேன், சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து கமெண்ட்ஸ் செக்ஷனுக்குள்ளே போனேன்னா பார்ப்பேன். அவ்வளோ அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களோட பேசுகிற மாதிரியே இருக்கும், நீங்கள் என்னோட பேசுகிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நான் வீடியோ போட்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ணனால 5000 சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாள் ஆயிருக்கு. இருந்தாலும் ஆனால் வந்து சூப்பராக வந்து அதை நீங்கள் உங்களால் தான் அது சாத்தியமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுக்கான மோட்டிவே. அதுதான், உங்களால் தான் இது வந்து எனக்கு வந்து சாத்தியமாயிருக்கு. அதை நினச்சி எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. 5000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட நிறைய பேசணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த கொஞ்சம் வீடியோ இந்த வீடியோவே நான் அதுக்காக தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த 5000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட நான் பேசணும் அப்படிங்கிறத, நீங்கள் என்கிட்ட நிறைய பேசலாம், அதுதான் நான் சொல்ல வரேன். சூப்பருங்க, எல்லாமே வந்து செம்மையாக சேர்ந்து நல்லா எல்லாமே பண்ணுறோம். அது பயங்கரமாக நீங்களும் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நல்லா இருக்குது. அதை தான் சொல்ல வந்தேன் நான். நல்லாயிருக்கும். ஆனால் 5000 சப்ஸ்கிரைபர் பண்ண என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிங்க. அவ்வளோ பெரிய நன்றி. உங்களை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன உங்களில் ஒருத்தி ஆக்கியிருக்கீங்க. அது வந்து நான் வந்து நினைக்கும் போது அவ்வளோ செம்மையாக சூப்பராக வந்து நான் வந்து மதிக்கிறேன். உங்களோட டைம் ஒதுக்கி தானே நீங்கள் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வீடியோ பண்ணுறதா இருக்கட்டும், அதாவது வீடியோன்றேன், ஒரு லைக் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு என்னோடய வீடியோ பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்கள் வந்து உங்கள் டைம் ஒதுக்கி தானே பண்ணியிருக்கீங்க. அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இதுதான் என்னோடய மோட்டிவாக இருந்தது. இந்த வீடியோ காரணமே அதுதான். உங்கள் டைமை ஒதுக்குனதுக்கு என்னோட நன்றி அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க, நல்லாயிருக்கு. இன்னும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல நல்ல வீடியோ நான் வந்து உங்களுக்கு போடுறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம நிறைய பேசலாம், சரிங்களா? அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. உங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு, மனசு டச் பண்ணிட்டீங்க. அதனால் வந்து கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். அதனால் வந்து எதை நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே செம்மையாக போயிட்டுருக்கு. நல்லா பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து நான் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா? நம்மளை சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும், சரிங்களா?